அன்பானவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற அத்துணை நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஆனந்த வணக்கம், வாழ்த்துக்கள். எங்களுடைய சேனலில் உங்களுக்காக சில விஷயங்களை செய்ய போகிறோம். எங்களுடைய சேனலுங்கிறத விட உங்களுடைய சேனல் இல்லையா? என்ன செய்யலாம் அப்படின்னும் போது, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமைனா மேஷராசிக்கு தான் வீடியோ வரும், நாலு மணிக்கு வீடியோ வரும். செவ்வாய்க்கிழமைனா ரிஷபராசிக்கு வீடியோ வரும். ஒரு வாரம் திங்கட்கிழமைனா மேஷராசி, செவ்வாய்க்கிழமைனா ரிஷபராசி, புதன்கிழமைனா மிதுன ராசி, வியாழக்கிழமைனா கடகராசி, வெள்ளிக்கிழமைனா சிம்மராசி, சனிக்கிழமைனா kanni raasi வீடியோ வரும். ஞாயிற்றுக்கிழமை வார ராசி பலன் வரும். இது நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும், பார்க்கலாம். அடுத்த வாரம் திங்கட்கிழமை துலா ராசிக்கு வரும். ஏன்னா பன்னெண்டு ராசி இல்லையா, ஆறு ஆறு நாள் வச்சுருப்போம். அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விருச்சிக ராசி, அதே மாதிரி வந்து புதன்கிழமை அன்னைக்கு தனுசு ராசி, வியாழக்கிழமை அன்னைக்கு மகர ராசி, வெள்ளிக்கிழமை கும்பராசி, சனிக்கிழமை மீன ராசிக்கு வரும். அடுத்த வாரம் வார ராசி பலன். இப்படி தான் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு போயிட்டு இருக்கும். அதில் இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொருடைய நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க, அதில் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, பதில் எங்களால் நிறைய சொல்ல முடியல. மேக்சிமம் உங்களுடைய பாராட்டுகளுக்கு நான் ஹார்ட் மட்டும் போட்டுருவோம். சில கேள்விகளுக்கு பதில் எங்களால் சொல்ல முடியாது. அது ஏன்னா அந்த டைப்பிங் பண்ணுறதுலலாம் டைம் ஆகிறதுனால செய்ய பண்ண முடியல. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? நம்மளை நம்பி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அதற்காக ஒவ்வொரு வாரத்திலையும் இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு துளாராசி சாயந்தரம் வர அன்னைக்கு மேஷராசிக்கு கமெண்ட்ஸ் வரும். நீங்கள் என்ன போன வாரம் கமெண்ட் இல்லை நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களோ அந்த கமெண்ட்டுக்குள்ள பதில் ரெண்டு வாரம் கழிச்சு நாங்கள், அதாவது ரெண்டு வாரம் ஒரு வீடியோ முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு தான் நாங்கள் கமெண்ட் போடுவோம். அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலனை பற்றி நம்ம இந்த வீடியோ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான கமெண்ட்டை தான் வர திங்கட்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். புதன்கிழமை, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு மேஷராசி, புதன்கிழமை அன்னைக்கு வந்து ரிஷபராசி, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து இது மாதிரி தொடர்ந்து பன்னெண்டு ராசிக்கு வரும். இந்த கமெண்ட் செக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த என்ன வீடியோ போட்டிருந்தோமோ அதுக்கான கமெண்ட் செக்ஷன் இப்போ அது கரெக்டாக இப்போ உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் கமெண்ட்ல கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். ஆனால் எல்லா கமெண்ட்டுக்கும் அதுலேயும் பதில் சொல்ல முடியாது, நேர காலங்கள் இருக்கிறதுனால நான் எடுத்து எல்லாரும் மேக்சிமம் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் முக்கியமாக கமெண்ட்டில் கேட்குற கேள்வியில் எனக்கு டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லி கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன் முடியாதுன்னா அதை கணிக்கணும். அதை நீங்கள் டேரெக்டாக ஜாதக ரீதியாக எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி பாருங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். பொதுவான கேள்விகளுக்கு பதில் சொல்லுவேன். அந்த பொதுவான கேள்விகளுக்கான வீடியோ கண்டிப்பாக இந்த பதிலாக உங்களுக்கு வரும். அப்போ கேள்வி பதில் அப்படிங்கிறது அந்த வீடியோட டைட்டில். அதுவும் கருத்துக்களுடைய கருத்துக்கள் கேள்வி, எண்ணம் பதில் அப்படிங்கிறது அந்த டைட்டில் வரும். உங்கள் கருத்துக்களை நீங்கள் கேள்வியாக கேட்க போகிறீங்க, அதை நாங்கள் உங்களுக்கு பதிலாக எண்ணத்தில் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வரக்கூடிய செக்மெண்ட்லேருந்து நீங்கள் கமெண்ட் கரெக்டாக கொண்டு வாங்க. அதுக்கான பதில்கள் மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன். ஒரு ஒரு வீடியோ நம்ம கொடுக்குறோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வீடியோ பண்ணலாம். பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு நூறு கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல வாய்ப்பு இருக்கலாம். நம்ம எல்லாம் ட்ரை தான் பண்ண போகிறோம். உங்களுடைய ஆதரவோடு உங்களுக்கு பதில் சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளிக்கிழமை வீடியோ உங்களுக்கு நம்ம ஏற்கனவே திங்கட்கிழமை வந்து பொய்யை பற்றி பேசியிருந்தோம், புதன்கிழமை கர்மாவை பற்றி பேசியிருந்தோம். எங்களுடைய வியூவர்ஸ், எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே எந்த விதத்திலையும் கெடுதல்கள் வரக்கூடாது, எல்லாரும் இந்த உலகம் சேமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல வார்த்தைகளை நாங்கள் சொல்ல காத்திருக்கிறோம். நிச்சயமாக பொதுவான கேள்விகளை கேட்டு வைங்க கமெண்ட்ல, நிச்சயமாக அதுக்கான பதில். அதே மாதிரி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி கேட்டிருந்தீங்க, எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாழ்த்து சொல்லுவோம். அதே மாதிரி கல்யாண நாள் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். உங்களுடைய கேள்விகள் அதே மாதிரி எங்களை பாராட்டுபவர்களுக்கும் அங்கே வாழ்த்து சொல்லுவோம். அது எல்லாமே உங்களுக்கு அதில் மேக்சிமம் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கான வீடியோ வர திங்கட்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. திங்கட்கிழமை மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலனுக்கான வீடியோ வர திங்கட்கிழமைக்கு உங்களுக்கு அதோட கமெண்ட் செக்ஷன் ஆரம்பம். இந்த முயற்சி இது மக்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இதை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வியூவர்ஸ், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரதி உபகாரம், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒன்று செய்யணுங்கிறது நோக்கத்தோட இதை நாங்கள் செய்கிறோம். உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறோம். விரைவில் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் இந்த சேனலில் வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு ஊருக்கும் டைரெக்டாக வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு நாங்கள் மாவட்டம் ரீதியாக சந்திக்கிறதுக்கு முடிவு பண்ணுறோம். அது சந்திப்பு எப்படின்னா ஒன் டே இருக்கும். அந்த சந்திப்பில் உங்களான உங்களுடைய ஜோதிட சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறோம். அதுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் இந்த பத்து லட்சம் சப்ஸ்கிரைபருக்காக. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ஏன்னா ஒன் மில்லியன் வந்துருச்சுன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்குள்ளே போகலாம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குற எங்கள் அன்பு சகோதர சகோதரிகள், நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த கமெண்ட் செக்ஷன் வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லதே நடக்கும். உங்களை சந்திக்கிறேன், கமெண்ட் செக்ஷனோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.